அண்ணன் சீமான் அவர்களுக்கு வணக்கம். நான் கட்சியை விட்டு விலகி 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அண்ணனை பற்றி இதுவரை எந்த காணொலியும் போட்டதும் இல்லை, எந்த ஊடகத்துகளுக்கும் நான் பேசினதும் இல்லை. சரி, அண்ணனா நம்ம உயிர் அண்ணனாக நினச்சிருக்கோம், அந்த குடும்பத்தை நம்ம குடும்பமாக நினச்சிருக்கோம், பேசக்கூடாது கடந்து போயிடுவோம் அப்படின்றது கடந்து போனால் இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பார்த்தா வடிவேல் காமெடியை கூட, வடிவேல் படம் கூட இப்போ அவ்வளோ வாரதில்லை, அண்ணனோட காமெடி தான் நிறையா இருக்குது இணையத்தில் ஃபுல்லாக. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு உங்களோட பேச்சு அப்படி இருக்குது. வடிவேல் சொல்லாப்புல நானும் எப்படி கைது பண்ணுங்க கைது பண்ணுங்கன்னு சொல்லி எப்படியாவது நாங்கள் கைது பண்ணோம்னா மக்கள் பற்றியில் பேசப்பட்டு திமுகவுக்கு நாங்கள் மாற்று எங்களை தான் பாருங்கள் திமுக எங்களை கைது பண்ணுதுன்னு சொல்லி என்ன பேசணும் இருக்கிற அரசியல் ரீதியாக பேசுங்கண்ணா. அந்த தங்கச்சியை வந்து காளியம்மா தங்கச்சியை போய் நீங்கள் பிசிறுன்னு சொன்னதை யாரும் கேட்குறாங்கன்னா விசாரி அதுக்கு சொல்லலாமா? அது நீங்கள் இப்போ அத்தாச்சி இருக்காங்கன்னா நாங்கள் அத்தாச்சியை போய் நாங்கள் பிசிறுன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் பிசிறுன்னு சொல்லி மசிறுன்னு சொல்லி வேலை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்ன? இந்த காளியம்மா வேலை கட்சியில் மற்ற மாற்று கட்சிக்காரப்புலாம் காளியம்மா தங்கச்சியை வேலை ஜெயிக்க வைக்கிறது எங்களோட வேலையா? அந்த தங்கச்சிக்கும் நீங்கள் எப்படி வரலான்னு தெரியும், வேறு வழி இல்லாமல் அந்த தங்கச்சியுமே கட்சியில் பயணிக்கிறாங்க. 2019 சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தான் தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு வாங்குச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டம், ரயில் மறியல், புத்தகம் கொடுக்கறது, பள்ளிகளுக்கு எண்ணற்ற கிட்டத்தட்ட 10,000 பள்ளிகளுக்கு மேலே திருக்குறள் புத்தகம் கொடுத்துருக்கோம். நான் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது எண்ணற்ற மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். மக்கள் மத்தியில் என்ன செஞ்சாலும் சரி இணையத்தில் போய் மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி செயல்படுத்தணும். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20,000 துண்டறிக்கைக்கு மேலே வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்துருக்கோம். தேர்தலுக்கு முன்னாடியே நாங்கள் வந்தால் என்ன செய்வோம்ன்றதை படித்து பாருங்கள், எங்களுக்கு தான் ஓட்டு போடலைன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுகளையும் சனி ஞாயிறு 4 மணிக்கு கிளம்புவோம், நைட்டு 8:30 மணி வரை. என் கூட இன்னும் சில தம்பிகள் நாம் தமிழரில் பயணிக்கிறாங்க, அந்த தம்பிகளுக்கு தெரியும். உண்மையினா அந்த தம்பிகள்கிட்ட கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். நான் வார வாரம் உங்களுக்கு புகைப்படம் அனுப்புவேன். ஒரு 10 படம் முதல் முக்கியமான படத்துக்களை நல்லா இருக்க படத்துக்களை அனுப்புவேன். ஏன்னா நாங்கள் 100 200 வீட்டுக்கு போனால் 200 படத்தையும் உங்களுக்கு அனுப்ப முடியாது. அந்த அளவுக்கு அதை கூட அண்ணனுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்ட்டு ஒரு 10 படங்களை அனுப்பி விடுவோம். உங்களுக்கும் தெரியும் சிறப்பாக பண்ணோம்னா. அதனால தான் நாங்கள் சீட்டை கேட்கலை. நாடாளுமன்ற சீட்டு நீங்கள் முதல் ஆளாக பிரியாவை கொடுத்தீங்க. நான் அன்னைக்கு காளியம்மாவில் நிறையா ஊடகங்களில் பேசப்பட்டாங்க. நான் மனைவி பிரியாட்ட சொன்னது, காளியம்மா தங்கச்சியோட நீ 10,000 ஓட்டு கூட வாங்கணுன்றது. 1000 ஓட்டாவது கூட வாங்கணும்னு நினச்சேன், கிட்டத்தட்ட 12,000 ஓட்டு கூட வாங்கணும். அப்படின்றபோது இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டு வாங்கின தொகுதி வந்து சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தான். எதனால்? அந்த போட்ட விதை, ஏன் விதைன்னு சொல்லுவோம், பனை விதையை எண்ணற்ற விதை நட்டிருக்கோம், அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஏதோ ஒரு தங்கச்சி தஞ்சாவூர்லேருந்து ஒரு தங்கச்சி வந்து இங்கே நிற்கிறாங்க, ஓட்டு விழுகுதுன்னா இன்னும் நிறைய பேர் ஏன்ட்டேன்னு சொல்கிறான், ஆனால் நாம் தமிழ் தானே ஓட்டு போட்டேன்னு. தம்பி நான் கட்சியில் இல்லை தம்பி அப்படின்னா, ஐயா அப்படியாண்ணே ஏனே ஏனேன்னு சொல்லும் போது தம்பிகிட்ட விளக்கம் கொடுக்கும்போது, அண்ணே இப்படியானே நாங்கள் போட்டு தெரியாமல் போட்டுவிட்டோமே அப்படின்ட்டு. அது மாதிரி இன்னும் தெரியலை. ஏன்னா வெளிப்படையாக நாங்கள் எந்த ஊடகங்கள்லையும் உட்காந்து பேசலை, இவரை பற்றி சரி கடந்து போயிடுவோம் அப்படின்ட்டு நினைக்கிற போது நீங்கள் கோமாளித்தனமான சிரிப்பு சிறுன்னு சொல்லி மசிறுன்னு சொல்லுவீங்கன்னா அதெல்லாம் என்ன, அதெல்லாம் அது இருக்குது. அவ அவன்னு பேசுகிறதெல்லாம் அதெல்லாம் தாயை நீங்கள் கேட்டால் சரி, தாயை எப்படி பேசுவோம் அப்படி பேசுவோம்னு. தாயை உங்கள் வீட்டுக்குள்ளே பேசிய போது மேடையில் பேசுவீங்களா? இன்னொரு இடத்துல அலைபேசியில் பேசும்போது உங்கள் தாயை தப்பாக பேசுவீங்களா? உங்கள் அம்மான்றது எனக்கு அம்மா தான், ஏன் அப்படி பேசுகிறீங்க?
கட்சியை வளர்க்குறத பாருங்கள், வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் அரசியல் நாம் தமிழர் கட்சி வளர்ந்துச்சுன்னா சந்தோஷம்தான். ஆனால் உங்களோட இதுவே இப்போ சரியில்லையே. அதில் எண்ணற்ற தம்பி, லட்சக்கணக்கான தம்பி இன்னைக்கு கட்சிக்குள்ளே இருக்கிற தம்பியை காட்டி இன்னைக்கு கட்சிக்குள்ளே இருக்கிற ஆளுங்க ஃபுல்லாக ரசிகர் மன்றத்து ஆளுங்க தான் நிறையா இருக்குது. பிரபாகரனை நேசிக்கிற ஆள் அந்த கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். தலைவர்னா என்னென்னு தெரியுமா? இன்றைக்கி தலைவர் அங்கே போராட்டங்கள் அதை நீங்கள் போராட்டத்தை மாற்றி இன்றைக்கி தலைவர் அங்கே வந்து ஈழத்தில் போராட்டம் நடந்தது ஓ இட்லிக்குள்ள கறி வச்சு சாப்பிட்டாங்களா, இது ஆமக்கறி சாப்பிட்டாங்களா, இட்லி கறி சாப்பிட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க. இப்போ தான் எங்களுக்கு சந்தேகப்படுது. ஆனால் நீங்கள் இவ்வளவுலாம் பேசி உங்களுக்கு இன்றைக்கி இருக்க ஒன்றிய அரசு இந்த 15 வருஷத்தில் உங்களை எதையுமே தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு கைது பண்ணாமல் இருக்கிற ஒரே ஆள் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அது எங்களுக்கு என்னன்னு தெரியும். ஆடிட்டர் குருமூர்த்தி தான் அந்த என்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சி பதிகிறதுக்கு அந்த கட்சியை இது பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லும் போதே நாங்கள் அன்னைக்கே ரொம்ப மனசு நொந்து போயிட்டோம். உங்கள் கூட போய் பயணித்ததை நினச்சி ரொம்ப வெக்கப்படுறேன். இப்போ ஒரு 10-11 வருஷத்தை இளமை சரியான வயசில் 27 வயசில் உங்கள் கட்சியில் இருந்தேன். கிட்டத்தட்ட 37 38 வயசு வரை 11 வருஷம் உங்கள் கட்சியில் இருந்து, சரி அண்ணன் இப்போ திருந்துவார் அப்போ திருந்துவார். ஆனால் கட்சியில் இருக்கும்போதே உங்களை எனக்கு தெரியும். ஒரு 2-3 வருஷத்துலேயே உங்களை பற்றி எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நம்ம தொகுதி நம்ம மாவட்டத்தை ஒழுங்காக வச்சுக்கிடுவோம். நம்ம தானே மாவட்ட செயலாளர் இங்கே இருக்கோம், நம்ம தொகுதியை சரியாக வைப்போம். 234 தொகுதி ஜெயிக்கலைனாலும் சிவகங்கை தொகுதி ஜெயிச்சு முத கொண்டு போவோம். எப்போ அப்போ நீங்கள் கேட்கும் போது இப்படி இப்படி வேலை பார்த்தோம்ன்ற திட்டத்துக்களை சொல்லுவோம் நான் நினச்சேன். அதனால இன்றைக்கி 6 தொகுதியில் இன்றைக்கி சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்கு போட்டு கூட இங்கே நாங்கள் விலகிட்டு எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை சாலை மறியல், எத்தனை தொடர்வண்டி மறியல், என்னென்ன பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்? எதுவும் இல்லை. அது ஏற்கனவே வேலை, ஏன்னா விதைச்சிட்டா அது மரம் தளைஞ்சிரும்ல. பொதுவாக வேறு ஏதாவது தண்ணி ஊற்றினாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் தண்ணி ஊற்றிட்டா அது நம்ம இல்லைனாலும் அந்த மரம் வளர்ந்துடும், தண்ணி ஊற்றலைனாலும். அது மாதிரி இன்றைக்கி வளர்ந்து நிற்கி நாங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கோம். திருப்பி திருப்பி எங்களை பேச வைக்காதீங்க, கோமாளித்தனமாக பண்ணாதீங்க. தலைவர் படத்தை, பிரபாகரன் தலைவர் படத்தை வச்சுக்கிட்டு கொச்சப்படுத்தாதீங்க. இன்றைக்கி நான் திமுகவில் இருக்கேன், தலைவர் படம் தான் சட்டையில் வச்சுருக்கேன், நெஞ்சில் தலைவர் படம் தான் வச்சுருக்கேன். எனக்கு தலைவர் குலசாமி. இன்றைக்கி நான் ஒழுக்கமாக நேர்மையாக என்ன கடை சாகிற வரை சரியாக இருக்குன்னு நினைக்கிறது பிரபாகரனை வச்சு தான், அவரை நேசிச்சு தான். எனக்கு என்னோட பொறுத்த எங்கள் குலசாமி, என் மகன் பேர் பாலச்சந்திரன், உங்களுக்கு தெரியும். சரி, தலைவரோட இளைய மகன் பேர் தான் வச்சுருக்கேன். பாப்பா பேர் வேலுநாச்சியார். இந்த மண் சார்ந்து இருக்கட்டும், ஒன்று ஈழ சார்ந்து இருக்கட்டும்ட்டு எங்களோட தமிழ்நாட்டு உங்கள் எங்கள் அளவுக்குலாம் நீங்கள் தமிழ்நாட்டையும் நேசிக்கலை, தமிழ்நாட்டு மக்களையும் நேசிக்கலை, சும்மா நடிக்கிறீங்க. இன்றைக்கி விஜய் அஜித் எப்படி திரைத்துறையில் திரைப்படங்களை நடிக்கிறாங்களோ அதை நீங்கள் மேடையில் நடிச்சிட்டீங்க. நாங்கள் நம்பி ஏமாந்துட்டோம், முட்டாளாக இருந்தோம், ஒத்துக்கிறேன். நான் பைத்தியமாக இருந்ததுன்றதை ஒத்துக்கிறேன். மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்த மாதிரி தான் நினைக்கிறேன். எப்படி அதில் போய் இருந்தோம், சில இது நம்மளுக்கு தெரிஞ்சு கடைஞ்சிக்கிட்டு. ஆனால் 2021 தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் முதல் வேட்பாளர் அறிவித்தது பிரியாவை தான். நீங்கள் 2019 தேர்தல் முடிஞ்சோன்னே சொல்லிட்டியே, தங்கச்சியை நிப்பாட்டி குழந்தையால் நிப்பாட்டிட்டு நம்ம 10 தொகுதியில் சிவகங்கை தொகுதியை வெல்றோம் அப்படின்ட்டு. நானும் தான் அது மாதிரி அதுக்கான சொந்தத்தில் இதில் ஒளிபெருக்கி வாங்கி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திருமண பிரச்சாரங்கள் இதெல்லாம் பண்ணணும்ன்ற திட்டத்தோடு இருந்துச்சு. ஆனால் நீங்கள் இங்கே எடப்பாடிக்கு அடிமையாக இருக்கும் போது எதுதான் சமமாக இருக்கணும்ல, அதிமுக திமுக ரெண்டையும் சமமாக இருக்கணும்ல. நீங்கள் சித்தப்பான்றீங்க எடப்பாடியை.
அந்த அம்மா சசிகலா அம்மா வரும்போது சிறையிலேருந்து வந்தோடனே போய் நான் வந்து சேர்த்து வைக்கவான்னு கேட்குறியே, அப்போ உங்களை எப்படி நம்புவாங்க ஆளுங்க? எடப்பாடியை வந்து மேலோட்டமாக இது பண்ணிக்கிட்டு திமுக 10 வருஷம் எதிர்கட்சியாக இருக்கும்போது, 10 வருஷமாக காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்கும்போது ரெண்டு கட்சியுமே நோண்டிக்கிட்டு இருந்தால் என்ன இருக்கும்? ஈழம் சேர்ந்து சரி, ஈழத்தில் நீங்கள் ஒழுங்காக இருந்திருக்கீங்களா? உங்கள் கட்சியில் இருக்க பொறுப்பாளர் யாரும் குடிக்காமல் இருக்காங்களா? நீங்கள் சாதி பார்த்து யாராவது போடாமல் இருக்கீங்களா? ஏன்ட்டே சொல்லியிருக்கீங்க தொகுதிக்கு இந்த ஆளுகளை தான் போடணும். இப்போ என்னைய கூட தெரியுது, என்னைய மாவட்ட செயலாளரை போட்டதை கூட நான் ஒரு இந்த இங்கே உள்ள சமுதாயத்தில் இருக்கிறனால தான் என்னை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஆதித்தமிழரில் இருந்தேன்னா கண்டிப்பாக நிச்சயம் என்னை மாவட்ட செயலாளர் போட்டிருக்க மாட்டேன், மனைவியை நிப்பாட்டியிருக்க மாட்டேன். அப்போ உங்களுக்கு சாதி விஷம். ஆனால் வீட்டில் மேடையில் பேசும்போது சாதி பார்த்து ஓட்டு போட்டால் தீட்டுன்றது, நீங்கள் சாதி பார்த்து இப்போ போடாமல் பொறுப்பாளர் போடாமல் எங்கிட்ட சொல்லிக்கலாம். ஏன் இங்கே இதே இங்கே ஆதித்தமிழரை போடுங்க பாப்பா சிவகங்கை மாவட்டத்தில். காரைக்குடியில் ஏன் சாயல் ராமாவை நீ மாவட்ட செயலாளரே போடலை, மாவட்ட தலைவராக போட்டு ஏன் செயலாளராக போட? செயலாளர் வந்து ஒரு ஆளாக தான் போடணும், கோனாராக தான் போடணும், கள்ளராக தான் போடணும்னு இது என்ன இதா? அப்போ நீங்கள் என்ன சாதி எதுக்கு பேசுறீங்க? மற்ற கட்சிக்கு மாதிரி நீங்களும் சொல்லிட்டு போங்க, நாங்கள் மாற்றம்னு ஏன் சொல்கிறீங்க? தலைவர் படத்தை வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தான் தகுதியே இல்லை. மேடையை விட்டு இறங்கி போகணும். மதுவை பற்றி பேசுறீங்களே, எனக்கு தெரியும் சில இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். மதுவை பற்றி பேசுகிறாந்தா அதை நம்ம செய்யக்கூடாது. இன்றைக்கி என்கிட்ட ஒரு நிஜாம்பா கூட போட மாட்டேன், என்கிட்ட எந்த பழக்கமும் இல்லை. எதனால்? தலைவர் என்னைக்கு நேசிச்சனோ, தலைவர் என்னைக்கு நெஞ்சில் வச்சனோ, சாகிற வரை இன்றைக்கி இப்படி தான் இருக்கணுன்றது ஒழுக்கத்தோடு இருக்கணும். தலைவர் பேரை கெடுத்துடக்கூடாதுன்னு என் பேரை கூட வேங்கை இருந்த பேரை வேங்கை பிரபாகரன் சேர்த்து கெஜெட்டில் மாட்டி அந்த பேருக்கு சாகிற வரை தகுதியாக இருப்பேன். நான் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, நீ எப்பயுமே நீ திமுகவில் தான் இருப்பேன். ஏன்னா அது கருத்து நீங்கள் பேசுகிறதால அன்னைக்கே அண்ணா பேசிட்டார், எங்களுக்கு தெரியலை, முட்டாளாக இருந்திருக்கும். இன்றைக்கி அண்ணா பெரியாரோட புத்தகங்கள் படிக்கும் போதெல்லாம் நீங்கள் அன்னைக்கு பேசி எங்களுக்கு அண்ணா எப்போ பேசினது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் பேசிக்க எங்களுக்கு தெரியாதுல்ல. அண்ணா அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் நாங்கள் பிறக்கவே இல்லை, எங்களுக்கு தெரியலை. அண்ணன் தாண்டா இங்கே தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டை தூக்கி நுமுக்க நிமிந்து நிமிந்து நுமுக்க வந்திருக்காருன்னு சொல்லி புரட்சியாளர் நினச்சி சேகுவாராக்கு ஒப்பிட்டு, என்னுயிர் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனோட உங்களை ஒப்பிட்டு உங்களை சொல்லுவாங்க, எங்களை பாதுகாப்புலாம் கூட்டிகிட்டு போதே, ஒரு வண்டியை கூட்டிகிட்டு போதேன்னு. நானாக நினைப்பேன், அண்ணனை திடீர்னு யாராவது சுட வந்தால் நம்ம குறுக்க பொழுந்தாலும் தடுத்து நம்ம உயிரை விட்டாலும் பரவாயில்ல, அண்ணன் உயிரை காப்பாற்றணும்னு நினச்சேன். நீங்கள் அந்த இதுக்கு தகுதியே இல்லைண்ணே. அந்த பேர் தலைவர் பேரை உச்சரிக்கிறதுக்கு தகுதி இல்லாத அண்ணனை நீங்கள். அதெல்லாம் நீங்கள் பேசினா 15 வருஷமாக அந்த அக்காவை பேச விட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அந்த அத்தாச்சி விஜயலட்சுமி அத்தாச்சியை நான் அத்தாச்சின்னு சொல்லுவேன், எனக்கு தெரியும். அந்த அத்தாச்சி மதுரை போனது வந்ததெல்லாம் நேரில் பார்க்கலைனாலும் எனக்கு அங்கே வந்தது போனதெல்லாம் தெரியும். இதெல்லாம் பற்றி பேச விட உங்கள் தனி மனித இது எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் பேச வைக்காதீங்கன்னா பேசினா நிறையா பேசுவோம், நிறையா எங்களுக்கு தெரியும். 10 வருஷமாக இருந்திருக்கும் போது நிறையா உங்கள்கிட்ட தெரியும். நாங்கள் அதை கடந்து போகிறோம். கட்சியை வழங்க வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்க. ஆனால் நீங்கள் செய்கிற மாதிரி பார்த்தா 234 இதில் ஒரு தொகுதியும் வெல்ல முடியாது. அது இன்னும் நான் தெரு தெருவாக இறங்கி சிவகங்கையில் பேசினேன்னா சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை திருப்பி நீங்கள் முதல் தேர்தலில் 3000 ஓட்டு வாங்கினீங்கல்ல 2016 அதே 3000க்கு என்னால் கொண்டு போய் வைக்க முடியும். காலங்கள் பதில் சொல்லும் உங்களுக்கு. நீங்கள் இன்றைக்கி சிவகங்கைன்னா நான் இன்னும் மக்கள்கிட்ட வெளிப்படையாக போய் திருமண பிரச்சாரங்கள்லாம் பேசலை. அதனால தானே ஓட்டு போட்டு எங்கிட்டேருந்து சொல்கிறாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டோம்ட்டு. நீங்கள் என்ன இங்கே என்ன ஒரு கம்பியாக குழி தோண்டி நட்டிருப்பீங்களா நீங்கள் ஏதாவது 234 தொகுதியில்? நான் நட்டிருக்கேன். அந்த கொடி எத்தனை வழி எனக்கு தெரியும். கொடி கிழிஞ்சு போச்சுன்னா வெள்ளை லைட்டாக விளறுச்சுனாவே கொடியை மாற்றிடுவேன். இன்றைக்கி கட்சியை விட்டு விலகி 5 வருஷம் ஆச்சு. என்கிட்ட என்ன 200 கொடி புலிக்கொடி இருக்குது. அந்த புலிக்கொடியை என்னால் தூக்கி போடவும் முடியாது. ஏன்னா அந்த புலிக்கொடியை அவ்வளோ நேசிச்சு பிடிச்சவன், உறுதிமொழியை நேசி சொன்னவன். அது குழி தோண்டி தான் புதைக்கணும். அந்த கொடி வாங்கினவர்கிட்ட ஒரு புது கொடி 60 கொடி இருக்குது, எனக்கு மாற்றிக்கிட்டு எனக்கு வேறு கொடி கொடுங்கன்னு கூட தான் கேட்டிருக்கேன். புலிகளோட கொடியாக கொடுங்க, விடுதலை புலிகளோட கொடியாக கொடுங்க. செத்த இன்னைக்கு போத்திக்கிட்டாது. ஏன்னா நான் உடம்புல செத்தனா இன்றைக்கி திமுகவில் இருந்தாலும் நான் இறந்தேன்னா என் மேலே பொத்துற கொடி ஈழத்து கொடியாக தான் இருக்கும். ஏன்னா தலைவர் அவ்வளவுக்கு நேசித்தோம். ஆயுதம் தூக்கல, அறிவாற்றலை தூக்கணும். இப்படி ஒரு தலைவன் நேர்மையாக ஒழுக்கமானது. தலைவர் பேருக்கு உச்சரிக்க தகுதி இல்லைண்ணா. அவர் நேர்மையானவர், ஒழுக்கமானவர், தைரியமானவர், நல்லவர், எல்லா மக்களும் நேசிக்கக்கூடியவர். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் கேட்டு பாருங்க, நீங்கள் ஈழ பிரச்சனை சொல்லுவீர்கள், தலைவர் நல்லவராக கெட்டவரா? சிங்களனை கேட்டு பாருங்க, தலைவர் சிங்களனுக்கு தெரியும், எதிரிக்கு கூட அவனோட நேர்மை பிடிக்கும். அந்த தலைவர்ன்ற பேரை சொல்கிறதுக்கு நமக்கு சரியாக இருக்கணும்னா, இல்லைன்னா நீங்கள் ஒருத்தர் மனிதனோட வந்து இறப்பில் தெரிஞ்சுக்கலாம் நல்லவங்க கெட்டவங்கன்ட்டு. ஐயா அப்துல் கலாமோட இறப்பு எப்படி இருந்துச்சு? மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது இறந்தார். சாகும் போது இருக்க காலத்துகளை இன்னும் கொஞ்சம் காலங்களை நல்ல பேரை சம்பாதிங்க, நல்ல பிள்ளைகளை மாற்றுங்க. இதை வச்சுக்கிட்டு இப்படி பேசுவேன் அப்படி பேசுவேன், நோத்தான் பேசுவேன் நொம்மான்னு பேசுவேன்னா எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா? உட்காந்து பேச எவ்வளோ நேரம் ஆகும்? இதே நானும் சிவகங்கை தான், நீங்களும் சிவகங்கை தான் பிறந்திருக்கீங்க. நீங்கள் சொல்லுவீங்க அண்ணன் வைகோ அவர்களே வாங்க பக்கத்தில் மேடை போட்டு பேசி பார்ப்போம், வாங்க நான் கூப்பிட்றேன், கட்சி சாராக கூட வந்து நிற்கிறேன், வாங்க உட்காந்து விவாதிச்சு பார்ப்போம். ஒழுக்கம் இல்லாதவனை முதல் ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக்குங்கண்ணே. நீங்கள் கற்றுக்கிட்டாதான் என் கூட இருக்க தம்பிகள் எந்த தம்பிகளுமே மது குடிக்க மாட்டாங்க, புகைப்பழக்கம் இருக்க மாட்டாங்க. சில பேர் அந்த பழக்கம் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அதை பயன்படுத்தினதே இல்லை. ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஆள். ஆனால் நீங்கள் அறையில் தங்கியிருப்பீங்க, உங்கள் பக்கத்து அறையிலேயே பாட்டிலோட தெரியுங்க, நான் பார்த்துருக்கேன். இறந்தவங்களோட பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இறந்துட்டார் ஒருத்தர், அந்த பாட்டிலோட நிற்கிறவர். நீங்கள் கேட்டால் என்கிட்ட சொல்கிறியா அவர் தலைவருக்கு முன்னாடியே அதை செய்வார் அப்படின்னு. வேணாம், தலைவருக்கு முன்னாடி சொன்னால் பொட்டமனன் மட்டும் இது வருதே அன்னூர் பாலசிங் மாத்திரந்தே அவர் புகைப்பழக்கம் இருந்துச்சு, அதுவுமே தலைவருக்கு முன்னாடி செய்ய மாட்டார். நீங்கள் அவர் தலைவருக்கு முன்னாடி குடிப்பாருன்றிய, குடிச்சாருன்னா சொட்டிலே போட்டிருப்பார் அவர். அவர் பெரிய ஆளுகள் அவங்க.
தலைவர் பேரை உச்சரிக்க தகுதியில் மேடையில் போட்டுக்கிட்டு மேடையில் தலைவர் படத்தை பொறுத்த இன்றைக்கி எண்ணற்ற ஈழத்தமிழர்கள், வெளிநாட்டுக்கு போன உறவுகள், அண்ணன் தம்பி எல்லாம் சரி ஏதோ நம்ம நம்ம தமிழ்நாடு ஏதாவது வளரும்னு சொல்லி அவங்க 10,000 5,000 சம்பாதிக்க 15,000 20,000 சம்பாதிச்சு அதில் 1,000 2,000 அனுப்பி நீங்கள் 2 லட்சத்தில் வாடகை வீட்டில் உட்காந்துட்டு சொகுசாக கறந்துக்கிட்டு நாய்க்குட்டியை கூட நாட்டு நாய் வளர்க்க மாட்டிய, நாட்டுக்கோழி வேணுமா அப்படியே வளர்ப்பிய அடித்து சாப்பிட்றதுக்கு. நீங்களாம் பேசாதீங்கண்ணே. அண்ணே இதோட மாற்றிக்கிட்டு போங்க, இல்லைன்னா நீங்கள் நிறையா அசிங்கப்படுற மாதிரி வந்துடும். சில உண்மையெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்கள் மாற்றுக் கட்சியிலேருந்து பேசுகிறவங்கள சொல்லிடுவீங்க, நீங்கள் நான் வளர்றது பிடிக்காம பேசினேன்னு. உங்களை வளர்த்தவங்க, தெரு தெருவாக அலைஞ்சவங்க, மொதல் பிள்ளை நிறமாச பிள்ளையாக இருக்கும்போது ரெண்டாவது பிள்ளைக்கெல்லாம் மொதல் பிள்ளையெல்லாம் ரெண்டாவது பிள்ளை நீங்கள் தேர்தலில் சீட்டு கொடுத்ததுனால நான் ரெண்டாவது பிள்ளையவே தள்ளி போட்டவன். ஏன்னா அந்த டயத்தில் குழந்தை பிறந்துச்சுனாலும் சிக்கல், கைப்பிள்ளையாக இருந்தாலும் வேணாம், அண்ணன் கொடுத்துருக்காரு, நம்ம 234 தொகுதியில் இந்த தொகுதி அதிக ஓட்டு வாங்கணும், இல்லை ஜெயிக்கணும்ட்டு. நிச்சயம் நீங்கள் 26,000 22,000 ஓட்டு வாங்கியிருக்கீங்க. நான் நின்ற நீங்கள் எவ்வளோ 48,000 ஓட்டு வாங்கியிருந்தீங்களா சட்டமன்ற தொகுதியில்? நான் நின்ற கேவலம் 50,000 ஓட்டாக வாங்கியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு உழைப்பு இருக்குது. மக்கள்கிட்ட எப்படி பேசணும், எந்த உண்மையை சொல்லணும், மக்களுக்கு என்ன பேசணும்னு எங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு மேடையில் பேச தெரியும், நான் மக்களை தெரு தெருவாக அலைஞ்சு எப்படி பேசணும்ன்றது எங்களுக்கு தெரியும். எப்படின்னா நடிக்க தெரியாது உங்களை மாதிரி, உண்மையை பேசுவோம், என்ன வந்தால் செய்வோம்ன்றதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். எங்கிட்ட உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, தைரியம் இருக்குது, ஒழுக்கம் இருக்குது. சும்மா மேடையில் பேசிவிட்டு கைதாக வரணுமோ டபக்குன்னு நீங்கள் எத்தனை இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க, எங்கே எங்கே போய் மறைவாக இருந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சும்மா இந்த ஊடகங்களுக்கு உட்காந்து மைக்கு கலந்துக்கிட்டு டெய்லி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுறதுக்கு நான் எத்தனை ஊடகங்களை கொடுத்து உங்களை பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதுவரை ஏதாவது ஒரு இதில் பேசியிருக்கேன் அந்த 5 வருஷத்தில்? பேச வைக்காதீங்கன்னே, கடந்து போகிறோம், பயந்து போகல, கடந்து போகிறோம். அண்ணேன்றது நேச்சம். இன்றைக்கி உங்களை அண்ணேன்றதை வர மாற்றுறது சொல்லலை. அத்தாச்சி எல்லாருமே அண்ணின்னு கூப்பிடுவாங்க. நான் அத்தாச்சின்னு சொல்லுவேன். அந்த அச்சா கல்யாணம் பண்ண சொன்னேன் நாங்கள் அண்ணின்னு. அத்தாச்சியோட சொன்னாங்க, ஆமாம் அண்ணியோட அந்நியர்ன்ற மாதிரி இருக்கும், நீங்கள் அத்தாச்சினே கூப்பிடுங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நேச்சிருக்கோம். உங்கள் அப்பாட்ட உட்காந்து கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் பேசியிருந்திருக்கேன். அம்மாவை அம்மானு கூப்பிட்டுருக்கோம், குடும்பமாக பேசியிருக்கோம். எங்களை கடந்து பேச வைக்காதீங்கன்னே. ஒரு காலகட்டத்துக்கு மேலே பேசினா தள்ளப்படுறோம். பேச பேச உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கும், மாற்றிக்கிங்க. இல்லைன்னா நீங்கள் இப்போ எதிர்காலத்தில் ரொம்ப அசிங்கப்படுவீங்க. நன்றி, வணக்கம்.